ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து மசாலா தோசை. ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி வீட்லேயே நம்ம ஒரு நல்ல ஒரு மசாலா தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தோசைக்கு தேவையான அரிசி வந்து பச்சை அரிசி. இது வந்து மாவு அரிசின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அரிசி. இது மூணு கப்பு எடுத்துக்குங்க. ஒரு கப்பு வந்து சாப்பாடு ரைஸ் வந்து பொன்னி ரைஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அது ஒரு கப்பு. ஒரு கப்பு உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயமும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணியை சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து நல்லா திக்காக இருக்கிற அவல், அதையும் சேர்த்துக்கிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நல்லா தண்ணி ஊற்றிட்டு நம்ம இது ஊற வைக்க போகிறோம். ஒரு நாலு மணி நேரம் ஊறின பிறகு பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை நீங்கள் மிக்சி ஜார்லோ இல்லை கிரைண்டர்லோ நல்லா மாவு மாதிரி ஆட்டி எடுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா யூஸ்வலாக நம்ம தோசை மாவு ஆட்டுற மாதிரி ஆட்டி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி வைங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம நைட்டு இதை வச்சுட்டு காலையில் பார்க்க போகிறோம். பாருங்கள், காலையில் ஆயிடுச்சு. இப்போ மாவு பார்க்க போகிறோம். நல்லா புளிச்சிருக்குது. மாவு வந்து நம்ம இப்போ ஊற்ற போகிறது இல்லை. இதுக்கு சில இன்க்ரீடியன்ஸும் சேர்க்க போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூனு ரவா, ஒரு டேபிள் ஸ்பூன் சுகரு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்க போகிறோம். சேர்த்து கை விட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நீங்கள் கரண்டியில் கலந்திங்கன்னா கடலை மாவு வந்து கட்டி கட்டிடும், உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கையில் கலந்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கலந்த பிறகு ஒரு இருபது நிமிஷம் இதை ஊறுறதுக்கு விடுங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து சட்னியும் பொட்டேட்டோ பொரியலும் செஞ்சுக்கலாம். பொட்டுக்கடலையும் தேங்காய் சட்னி செஞ்சுக்கலாம். இதுக்கு ரெண்டு பல்லு பூண்டு, நாலு பச்சை மிளகா, அரை கப்பு பொட்டுக்கடலை, அரை கப்பு தேங்காய், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் உப்பு போட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் பொட்டேட்டோ பொரியல் செய்யலாம். ஒரு நாலு டே டீஸ்பூனு ஆயில் போட்டுக்குங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூனு கடலைப்பருப்பு போட்டுக்குங்க. ஒரு ரெண்டு வெங்காயம், நாலு பச்சை மிளகாயும் இதுக்கு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனோடனே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்தா உருளைக்கிழங்கையும் இதுக்கு சேர்த்துக்குங்க. இந்த பொரியலுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்துட்டு வச்சுக்குங்க. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவினிங்கன்னா உங்களுக்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை போடலாம். தாவா வந்து நல்லா சூடாக இருக்குது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை கரண்டி மாவு எடுத்துக்கிட்டு நீங்கள் இப்போ தோசையை ஊற்றிக்கலாம். நல்லா சன்னமாக ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லா வரும். கொஞ்சம் நெய் ஜாஸ்தியாக ஊற்றினிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாக வரும். நான் இப்போ ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் நெய்யும் அரை ஸ்பூனு வந்து ஆயிலும் சேர்த்துருக்குறேன். பாருங்கள், இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. மேல் மாவும் நல்லா வெந்திருக்குது.
ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நாம் இதுக்கு சென்டரில் உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுட்டு நம்ம ஃபோல்டு பண்ணோன்னா மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்குது மசாலா தோசை. ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்லேயே ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு நல்ல மசாலா தோசை ரெசிப்பியை பார்த்தோம். நீங்கள் இந்த மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் ஊற்றுனாலும் உங்களுக்கு தோசை இந்த மாதிரி கிறிஸ்பியாக நல்லா அழகாக வரும். பாருங்கள், எவ்வளோ தின்னாக எவ்வளோ அழகாக வந்திருக்குது. ரொம்ப நல்லா வந்திருக்குது மசாலா தோசை. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye friends.